ஹாய் ஹலோ சிஸ்டர் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஒரு வழியாக தேதி வந்து இன்றைக்கி இருபதாயிடுச்சு, இன்னும் பத்து நாள் இருக்குது. ஸோ இது கூடால வந்து பார்த்திங்கன்னா நேற்று இன்றைக்கி வந்து K Y C updation போய்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து எப்படியோ போட்டாச்சு, இன்றைக்கி போட்டு இன்றைக்கி போடவே முடியல, என்னால் கேப்சா போட முடியல. ஸோ நீங்கள் எல்லோரும் போட்டிருக்கீங்களா? உங்களுக்கு சேம் ப்ராப்ளம் தான் வந்திருக்கும். இருந்தாலும் ஒரு சிலர் வந்து அதுலேயும் போட்டிருப்பாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி கேப்சா not ரீச்னு காட்டுறத விட உள்ளே போகலை. எனக்கு வந்து இன்றைக்கி வீடியோவே காட்டலை. நேம் போர்டு நேம் வர மாட்டேங்குது. ஸோ நானுமே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா இல்லாட்டி கால் மணி நேரத்துக்கு ஒருக்கா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஸோ வந்துருச்சுன்னா போட்டு முடிச்சிடலாம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் இதுக்குமேவும். ஒரு வழியாக பிஎம் மெம்பர் எல்லாருமேவும் அமௌண்ட் க்ரெடிட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அடுத்து வந்து silver member, gold member, crown member, diamond member, crown member தான் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்காக இன்னும் பத்து நாள் இருக்குது. பத்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டாங்க, இன்னும் பத்து நாள் வெயிட் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே பொறுமையாக இருந்து வெயிட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து நிறையா அப்டேட் மா போய்கிட்டு அப்படின்றாங்க. எம்டி சார் வரல, வந்து இனிமேல் தான் சொல்லுவார்ன்றாங்க. ஸோ அதை பொறுமையாக இருப்போம் எல்லாருமேவும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நியூஸு. ஸோ தமிழ் புதல்வன் சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆயிரம் ரூபாய் மந்த்லி போடுற மாதிரி. சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் நிறையா திட்டங்கள் வந்திருக்கு. அதே கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். பிள்ளைகளுக்கு வந்து சேவிங்ஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து பார்த்திங்கன்னா பதினொன்று ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு கிளாஸில் வந்து ஒரு ஹவர் ஒதுக்கியிருப்பாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உயர்கல்வி திட்டம் பற்றி பேசுகிறதுக்காக. அதாவது அடுத்து அவங்க என்ன செய்ய போகிறாங்க, எப்படி படிக்கணும், என்ன பாரு அப்படின்றத சொல்லிக் கொடுக்குறக்காண்டியும் வெளியே இருந்து ஆளுகளை வர வச்சு அதுக்கு ஒன் ஹவர் கிளாஸ் மாதிரி எடுக்க போகிறாங்க. ஸோ அது நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பத்து பதினொன்று ப பதினொன்று பன்னெண்டு குழந்தைங்களுக்கு வந்து போட்டித் தேர்வுகளுக்கான கிளாஸ் வந்து நீ ஸ்கூல்லேயே ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய இது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். Thanks to all brothers and sisters.